திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் பத்தாம் திருமுறையாக திருமூலர் அருளிய
பாயிரம்
குரு மட வரலாறு. இந்த குரு மடங்கள்லாம் எப்படி இருக்கணும், யாரெல்லாம் அதை நிர்வகிச்சாங்க அப்படின்றத சொல்கிறாரு. இது பத்து ஒன்று பாயிரம் ஜீரோ எட்டு குரு மட வரலாறு.
பாயிரம் பாயிரம் எட்டாவது
நம்ம ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு அப்படி எடுத்துக்கணும்னா ஏழு வரலாறு பார்த்துட்டோம். இப்போ எட்டு பார்க்குறோம்.
பத்து பத்தாம் திருமுறை. பத்தாம் திருமுறையில் ஒன்று பாயிரம் ஒன்று பாயிரம் எட்டாவது பாட்டு.
இது பத்தாம் திருமுறையில் திருமூலருடைய திருமந்திரம். இப்போ நம்ம இது என்னன்னு பார்க்கலாம், என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம கேட்குறதே நம்மளுக்கு ரொம்ப சிறப்பு. நம்ம இதெல்லாம் தேடி படிக்க போகிறதில்ல, எளிமையான முறையில் கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையும் கொஞ்சம் காதில் போட்டு வைப்போமே. அ அருமையான தமிழில் கொடுத்துருக்காரு திருமூலர். அதுவும் மூவாயிரம் பாடல்களை பாடி வச்சுருக்காரு. அதையெல்லாம் பாடுங்க கேளுங்கன்றார்.
திருமூலர் திருமூலர் திருமந்திரம்.
எதையோ நம்ம தேடி படிக்கிறோம். இதெல்லாம் தேடி படித்தா நம்மளுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான வாழ்க்கை மலரும். வாங்க, இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, கந்தர் அனுபூதி அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றியும் தெரிஞ்சுக்குங்க. நாம் அப்படியெல்லாம் வாழணும்னு சொல்ல தெரிஞ்சுக்கிறது நம்மளுக்கு இதெல்லாம் இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க, நாம் இப்போ என்ன செய்திருக்கிறோம், இப்படி இறைவனை அடையிறதுக்காக இப்படியெல்லாம் முயற்சி பண்ணியிருக்கிறாங்களே, அதை படித்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் என்ன செய்துக்கிட்டு இருக்கிறோம்? ஓடுறோம், நாயா பேயா சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், துண்ணுறோம், தூங்குறோம், துணி கட்டுறோம். அதான் நம்ம இப்போ பண்ணுறது. இறைவனை சிந்திக்கிறதுன்றது கிடையாது. அவங்க கோயிலுக்கு போகிறாங்க, நம்மளும் போகிறோம், அப்படி தான் பண்ணுறோம். அப்படியெல்லாம் இல்லாமல் அவங்க அந்த நாளில் தெய்வத்தையும் வணங்கி அடியார்களையும் வணங்கி குருமார்களுக்கு அவ்வளோ ஒரு மரியாதை கொடுத்து எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்கன்றது தான் ஒவ்வொரு வரலாறுனுடைய சிறப்பும். அதெல்லாம் போய் படிக்க நேரம் இல்லைனாலும் இது மாதிரி கேளுங்க. இன்னைக்கு எட்டு குரு மட வரலாறு, அருளியவர் திருமூலர், பத்தாம் திருமுறையாக மலர்கிறது. திருச்சிற்றம்பலம்.
வந்த மடம் ஏழும் மண்ணும் சன்மார்க்கத்தின் முந்தி உதிக்கின்ற மூலன் மடவரை தந்திரம் ஒன்பது சார்பு மூவாயிரம் சுந்தர ஆகம சொல் மொழிந்தானே. நம்ம உயில் எழுதுகிற மாதிரி எழுதி வச்சுக்கிறார் பாருங்க. இதில் என்னென்ன இருக்குது? மடம் ஏழும் மண் மண்ணும் சன்மார்க்கத்தின் முந்தி உதிக்கின்ற மூலன் மடவரை தந்திரம் ஒன்பது சார்பு மூவாயிரம் சுந்தரம் ஆகம சொல் மொழிந்தானே. இதையெல்லாம் சொல்லி பாடி வச்சுட்டு போயிருக்கிறேன் அப்படின்றாரு. கலந்தருள் காலங்கர் தம்பால் அகோர நலந்தரு மாளிகை தேவர் நாதாந்தர் புலங்கொள் பரமானந்தர் போகதேவர் நிலந்திகள் மூவர் மூவர் நிறமயத்தோரே.
மூணு பேரும் இவங்க மூணு பேரும் அங்கே போ மூவரும்
எப்படி பாடி வச்சுக்காரு பாருங்க. இதெல்லாம் இதில் வர்றதை வச்சு நம்ம இதெல்லாம் தேடி படிக்கிறதுக்கு நம்மளுக்கு இதிலேயே கொடுத்துருக்காரு. எல்லாத்தையும் நம்ம பாடி பாடுறதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க எனக்கு.
கலந்து காலாங்கர்
நால்வரை பற்றியே எங்களுக்கு தெரியாது, இதெல்லாம் கொண்டு வந்து சொல்கிறீங்களா அப்படின்றீங்க.
சொல்கிறேன்.
நால்வரை பற்றி தெரியாதவங்களும் இப்போ இதில் போய் ஈடுபட்டுட்டோம்னா, படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளை ஈர்த்து ஆண்டு கொண்டவர் நம்மளை இதையெல்லாம் பாட வைப்பார், கேட்பார். வாங்க இப்போ நம்ம இதை பாடலாக பாடுவோம். வந்த மடம் ஏழும் மண்ணும் சன்மார்க்கத்தின் முந்தி உதிக்கின்ற மூலன் மடவரை தந்திரம் ஒன்பது சார்பு மூவாயிரம் சுந்தர ஆகம சொல் மொழிந்தானே. கலந்தருள் காலங்கர் தம்பால் அகோரர் நலந்தரு மாளிகை தேவர் நாதாந்தர் புலங்கொள் பரமானந்தர் போகநாதர் நிலந்திகழ் மூவர் நிறமயத்தோரே. அருமையா இந்த ஒன்பது பேர் அவர் சொல்றார். காலங்கர், அகோரர், மாளிகை தேவர், நாதாந்தர், பரமானந்தர் மூவருடைய பேரை குறிக்காம நிலந்திகள் மூவர் நிறமயத்தோரே அப்படின்னுட்டு இந்த ஒன்பது பேரை சொல்லியிருக்கார். அருமையாக இவங்கெல்லாம் எப்படி குருமடம் நிர்வகிச்சாங்க அப்படின்றதெல்லாம் இதில் இந்த நீங்கள் உள்ள மூவாயிரத்தில் போய் படிச்சிங்கன்னா தெரியும். அது அது ஒரு ஒரு
ஒம்பது தந்திரம் ஒம்பது.
இதுவாக கொடுத்துக்கிட்டு வர்றார். அவை அடக்கம்னா என்ன, குருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படியெல்லாம் நம்ம சபையில் நடந்துக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு வர்றாரு. திருமூலர் அவருடைய திருமந்திரத்தை தொடர்றதே நம்மளுக்கு பெரும் பாக்கியம். அதை படிக்கிறது அதை விட பெரும் பாக்கியம். நீங்கள் பாருங்கள், கேளுங்க. கேட்டு அனைவரும் நல்ல திருவருள், சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கின்னு ஓம் நமச்சிவாயம்.
சிவபெருமான். ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.